16 ஆண்டுகளா ஐபிஎல்ல ஆண்கள் rcb அணியால செய்ய முடியாததை 2 ஆண்டுகள்ல பெண்கள் rcb அணி செஞ்சு காட்டினது பெங்களூரு ரசிகர்களை கண்ணீர் கடல்ல மிதக்க வச்சிருக்கு. கோடிகளை அள்ளும் ஐபிஎல் தொடர்ல இதுவரைக்கும் 16 சீசன்கள் முடிஞ்சிருக்கு. சென்னை, மும்பை அணிகள் தலா 5 முறை கோப்பையை வென்றிருக்காங்க. ஒவ்வொரு ஐபிஎல் சீசன்லையும் ஈ சாலா கப் நம்தே அப்படின்ற கனவோட இருந்த பெங்களூரு ரசிகர்களுக்கு rcb ஒரு முறை கூட கோப்பையை வென்று கொடுத்ததே இல்லை. இதனால அதிகம் ட்ரோல் செய்யப்படும் அணியா rcb வலம் வந்துச்சு. கிரிக்கெட் கிங்காக இருக்கிற விராட் கோலியால கூட rcb அணிக்கு வெற்றியை பெற்றுத்தர முடியாத வேதனை இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஈ சாலா கப் நமதே அப்படின்னு rcb அணி வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் ஒவ்வொரு சீசன்லையும் முழங்கினாலும் ஐபிஎல் கோப்பை அவங்களுக்கு காணல் நீராக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த சோக வரலாறை பெண்கள் சீசன் தொடங்கின 2வது ஆண்டிலேயே கோப்பையை முத்தமிட்டு rcb பெங்களூரு ரசிகர்களை கொண்டாட வச்சிருக்கு. மகளிர் ஐபிஎல் தொடருடைய இறுதிப் போட்டி டெல்லியில இருக்கிற அருண்ஜேட்லி மைதானத்துல பெரும் பரபரப்புக்கு மத்தியில நடந்துச்சு. இதுல rcb அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் பல பரீட்சை நடத்தினாங்க. டாஸை வென்று முதல்ல களமிறங்கின டெல்லி அணி 18.3 ஓவர்களில் 113 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆச்சு. இதையடுத்து 114 ரன்கள் அப்படின்ற ஈஸி டார்கெட்டை நோக்கி rcb அணி அதிரடியாக களமிறங்குச்சு. டெல்லி அணியுடைய பந்து வீச்சை சாதுரியமா எதிர்கொண்ட rcb அணி 19.3 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்பிற்கு 115 ரன்கள் எடுத்து சாம்பியன் பட்டத்தை வசப்படுத்துச்சு. rcb அணியுடைய வரலாற்றுல ஆண்கள் அணியால முடியாத ஒரு விஷயத்த பெண்கள் அணி சாதிச்சு காட்டியிருக்காங்க. போட்டி முடிஞ்ச பிறகு rcb ஆடவர் அணியுடைய விராட் கோலி வீடியோ கால் மூலமா வீராங்கனைகளுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. rcb அணிக்கு லக்கே இல்லை அப்படின்னு கிரிக்கெட் உலகம் கட்டி வச்ச மணற்கோட்டையை சல்லி சல்லியா உடைச்சிருக்காங்க rcb மகளிர் அணி. அதே நேரம் இந்த வெற்றி rcb மகளிர் அணிக்கு கிடைச்சது. இதை ஆடவர் அணி கொண்டாட முடியாது. வழக்கம் போல ஈ சாலா கப் நம்தே அப்படின்னு rcb ஆடவர் அணி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நெட்டிசன்கள் கலாச்சிட்டு வராங்க. மேலும் rcb ஆடவர் அணியை கலாச்சி மீம்ஸ்களையும் பறக்க விட்டுட்டு வராங்க. ஆடவர் ஐபிஎல் தொடருடைய 17வது சீசன் வரும் 22ஆம் தேதி தொடங்க இருக்கு. முதல் போட்டியில சிஎஸ்கே அணியும் rcb அணியும் மோத இருக்காங்க. தங்களை கேலி செஞ்சுட்டு வந்த கும்பலுக்கு இந்த தொடரிலாவது rcb ஆடவர் அணி பதிலடி கொடுக்குமா அப்படின்னு அந்த அணியுடைய ரசிகர்கள் எதிர்பார்ப்பின் உச்சத்துல காத்துட்டு இருக்காங்க.